Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை. இன்று நாடெங்குமே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி பயில பள்ளிகளும் கல்லூரிகளும் ஏராளமா இருக்கு. ஆனா பத்தொன்பதாவது நூற்றாண்டுல இந்தியாவின் பெரும்பான்மையான இடங்கள்ல பெண்களுக்கான கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்ற செய்தி இப்போது உங்களுக்கு வியப்பா இருக்கு இல்லையா? ஆனா திருமணம், குழந்தைகள் பேறு, இல்லற பராமரிப்பு போன்ற குடும்பம் சார்ந்த கடமைகளை மட்டுமே பெண்கள் ஏற்று செய்ய வேண்டும் அப்படின்ற கருத்து நிலவி வந்த அந்த காலத்துல பெண் கல்விக்கான விடிவெள்ளியாக தோன்றியவர் தான் சாவித்ரிபாய் பூலே. சாவித்ரிபாய் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் ஆவார். அவங்க இந்தியாவில் பூனேவில் பெண்களுக்கான முதல் பள்ளியை நிறுவிய ஆசிரியை அப்படின்ற பெருமைக்கும் உரியவங்க. கல்வி பணிக்காகவும் சமுதாய மேம்பாட்டிற்காகவும் பெண்களின் வாழ்வு சிறப்புறவும் இவர் செய்த சேவைகள் ஏராளமானது. இந்திய சமுதாயத்துல ஆழமாக வேரூன்றி இருந்த சாதி மற்றும் பாலின அடிப்படையிலான பாகுபாட்டை அகற்றுவதில் முக்கிய பங்கு வகித்தவர் இவர். பத்தொன்பதாவது நூற்றாண்டுல இந்தியாவின் பெரும்பான்மையான இடங்கள்ல பெண்களுக்கு, குறிப்பாக தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட நிலை நிலவிதான் வந்தது. ஆணாதிக்க சமுதாய விதிமுறைகள் வேரூன்றி இருந்த அந்த காலகட்டத்துல கல்வி அப்படிங்கிறது பெண்களுக்கு தேவையற்றதாகவோ அல்லது தீங்கு விளைவிப்பதாகவோ கருதப்பட்டது. பெண்களுக்கு கல்வி அவசியம் அப்படின்ற கோட்பாட்டை ஆழமாக வலியுறுத்தினாரு சாவித்ரிபாய் பூலே. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல தனது கணவர் ஜோதிராவ் பூலே உடன் இணைந்து இந்தியாவில் பூனேவில் பெண்களுக்கான முதல் பள்ளியை நிறுவினார். அது ஒரு புரட்சிகரமான நடவடிக்கையாகவே கருதப்பட்டது. சாவித்ரிபாய் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியரானார். சமுதாயத்துல அதிகாரம் அளிப்பதற்கான திறவுகோல் கல்வி அப்படிங்கிறத ஆணித்தனமாக பெண்களுக்கு எடுத்துரைச்சாரு. இதனால அவர் பலவிதமான துன்பங்களுக்கும் உள்ளானார். கடுமையான எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டார். அவர் பள்ளிக்கு செல்லும் வழியில அவர் மீது வசை சொற்களை வீசுவது, சாணத்தை எறிவது மற்றும் உடல் ரீதியான துன்புறுத்தல்களையும் பலவிதமாக எதிர்கொண்டாங்க. ஆனா விடாப்பிடியாக பெண்களுக்கு கல்வி கற்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்பவே உறுதியாக இருந்தாங்க. அவரும் அவரது கணவரும் தலித் சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளுக்காக பள்ளிகளை திறந்தாங்க. தலித்துகளின் கல்வி தடை செய்யப்பட்ட அந்த காலத்துல சாவித்ரிபாய் எடுத்தது முற்போக்கான மட்டுமல்ல, துணிகரமான நடவடிக்கையாகவும் பார்க்கப்பட்டது. சாவித்ரிபாய் அவர்கள் கைம்பெண்கள் மறுவாழ்வுக்காகவும் பாடுபட்டார். அன்றைய காலகட்டத்துல கைம்பெண்கள் பெரும்பாலும் ஆதரவற்றவர்களாகவோ அல்லது இழிவான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டவர்களாகவோ இருந்தாங்க. எனவே அவர்களின் பாதுகாப்பு கருதி அவங்கள கண்ணியமான இடத்துல குடியிருக்க வைக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டுல கர்ப்பிணி விதவைகளுக்கு தங்குவதற்கான குடியிருப்பு இல்லங்களை திறந்து வச்சாரு சாவித்ரிபாய்.
ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு சத்திய சோதக் சமாஜ் என்ற அமைப்பை நிறுவினார். ஒடுக்கப்பட்ட மற்றும் ஒதுக்கப்பட்ட பெண்கள் மேம்பாட்டிற்காக இந்த இயக்கம் அர்ப்பணிப்பு உணர்வுடன் சாவித்ரிபாயின் தலைமையில செயல்பட்டது. ஆசிரியராக, சமூக சீர்திருத்தவாதியாக மட்டுமல்ல, சாவித்ரிபாய் ஒரு கவிஞராகவும் எழுத்தாளராகவுமே இருந்தாங்க. தனது படைப்புகள் மூலம் புரட்சிகரமான கருத்துக்களை வெளிப்படுத்திட்டும் வந்தாங்க. அவரது முக்கியமான படைப்புகள்ல காவியா பூலே என்கிற கவிதை தொகுப்பு மிகவும் முக்கியமானது. இது சமத்துவம் மற்றும் மனித கண்ணியத்திற்கான வாதங்களை உள்ளடக்கியது. அவர் பிளேக் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ தனியாக ஒரு கிளினிக் ஆரம்பித்து பெண்களின் ஆரோக்கியத்திற்காகவும் பாடுபட்டார். துரதிருஷ்டவசமாக பிளேக் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை பராமரிக்கும் போது அவரும் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுல இறந்து போனார். இவர்களை மாதிரி தலைவர்களை பற்றிய வீடியோ பதிவு பகிர்வதில் நம்ம ரொம்பவே சந்தோஷப்படுறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.